வந்துட்டார்ல எங்க அண்ணன், சுத்தி சுத்தி பாயிண்ட்டுக்கு வந்துட்டார்ல. அதாவது எங்க அண்ணன் அப்படிதாங்க, எங்க அண்ணன் அப்படியே பழகிட்டாப்ல. எந்த பாயிண்ட்டுக்கு போனாலும் சரி, எந்த கண்டத்துக்கு போனாலும் சரி, சி எந்த கண்டென்ட்டுக்கு போனாலும் சரி, சுத்தி சுத்தி கடைசியில முத்துக்குமரன் அப்படிங்கிற கண்டென்ட்ல வந்து ஸ்டாப் பண்ணலனா எங்க அண்ணன் எனக்கு தூக்கம் வராது, சுத்தமா வராது, தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுவாரு. அதே மாதிரி வந்து நிப்பாட்டிட்டானோ. அது என்னடா எல்லா ப்ரமோலையும் முத்து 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 முத்துன்னு, ஏன்னா முத்துக்கான எபிசோட் முத்துக்கான பிக் பாஸ் டா, அப்ப கப்பே எப்பவே கொடுத்து முடிச்சு விட்டு தொலை வேண்டியதானே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு நண்பர்களே. மூணாவது ப்ரமோ, இந்த ப்ரமோல பார்த்தா ஐயோ ஐயோ கண்டென்ட் கொழுந்து விட்டு எரியுதா, கண்டென்ட் அள்ளி போட்டிருக்கீங்க போல, அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அது அது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டுறேன் நண்பர்களே, சாரி மக்களை, என்ன மன்னிச்சுக்கோங்க. நான் காலங்காலத்துல ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் என்னன்னா, வீட்டுக்குள்ள இன்னைக்கு இப்போ ஃபயரா இருக்க போது எபிசோடு தெரிக்க போது, ஏன்னா சேதனை போன வாரத்துக்கான கண்டென்ட்லாம் சேர்த்து போட்டு இந்த வாரம் அடிக்க போறாரு, நீங்க எல்லாம் பார்க்க முடியாம பார்ப்பீங்க, அவ்வளவு கண்டென்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து உங்களை ஏமாத்திட்டேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் ஒரு சில டீம் சொல்லிட்டு இருந்தாங்க. சடனா பார்த்தா இன்னைக்கான எபிசோட்ல அவரு பன் பண்ணிட்டு இருக்காரா நண்பர்களே. முக்கியமா அருணையும் வருஷனையும் முடிச்சு போட்டு பன் பண்ணிட்டு இருக்காராம். சொல்லி முடிச்சு விட்டானு ப்ரோ, முடிச்சு விட்டானு. இவர் இவர் எபிசோட் ரிவ்யூ பண்ண சொன்னா, சி எபிசோட ஹோஸ்ட் பண்ண சொன்னா என்னத்தலாம பண்ணிட்டு இருக்காரு நண்பர்களே. சோ இந்த ப்ரோமோல ஆக்சுவல் அண்ணன் என்ன கேட்கிறாருன்னா, வைல்ட் கார்டா ஒரு ஆறு பேர் வந்திருக்கீங்களாப்பா, அந்த ஆறு பேர் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில பேரை பார்த்து ரொம்ப பாசிட்டிவா நினைச்சிருப்பீங்க. ஆனா உள்ள போன பிறகு அந்த அந்த சில பேரை பார்த்தா ரொம்ப நெகட்டிவா ஃபீல் ஆகுது. அப்படி யார் இருக்கா சொல்லுங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம மஞ்சரி வந்து எந்திரிச்சு ஆக்சுவலா அருணை பத்தி சொல்றேன். Arun வந்து நான் ரொம்ப பாசிட்டிவ் நினைச்சிட்டு வந்தேன், ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ரொம்ப நெகட்டிவா இருக்காரு அப்படின்னு. ஆக்சுவலா அது என்னமோ உண்மைதான். அது மஞ்சரி வந்த நேரமோ என்னமோ தெரியல, வைல்ட் கார்டு வந்த நேரத்தை ஃபுல்லாவே தலைவர் வித்தியாசமா இருக்கான். அவனுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் சரியா கிடைக்கல என்னமோ தெரியல, ஆள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கான். அது என்ன பொருட்கள் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அவன் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கான். இந்த வாரம் ஃபுல்லா ரொம்ப வித்தியாசமா ஏய் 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 அப்படின்னு மாதிரி சுத்திட்டு இருக்கான். அதுக்கு சேதனை ஏதாவது பேசுவாரான்னு பார்த்தா அது எடுத்து பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. பட் ஒரு கண்டென்ட் பேசுறாரு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப நக்கலா சில விஷயங்கள் பேசியிருப்பாரு. அவனுக்கு ட்ராப் வைக்கிறான், ஏய் அவனை பார்த்து நீ பயப்படாதே ஏய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசினான்ல, அந்த விஷயங்கள்லாம் எடுத்து போட்டு கலாய்க்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் Arun சொல்றாரு. அடுத்து ரியா, ரியாவுமே எந்திரிச்சு நான் அருணை தான் சொல்றேன். Arun வந்து நான் வெளியே இருந்து பார்க்கும் கொஞ்சம் நீட்டா தெரிஞ்சார், உள்ள வந்து பார்த்தா அவர் பேசுறதே சரியில்லை, அடுத்த ஆளுக்கு சரியா ரெஸ்பெக்ட் கூட கொடுக்க மாட்டேங்காரு, கரெக்டா பேச மாட்டேங்காரு, ரொம்ப மோசமா இருக்காரு. ஸோ எனக்கு அவர் ரொம்ப நெகட்டிவா ஃபீல் ஆகுறான்னு சொல்லி சொல்றாங்க. இது வரைக்கும் நான் ஒத்துப்பேன், இது வரைக்கும் நான் ஒத்துப்பேன். ஏன்னா உண்மையாவே நமக்கே Arun கிட்ட இந்த ஒரு டிஃபரெண்ட் தெரிஞ்சு இந்த வாரம் ஓகேவா நம்ம கூட அதை சொன்னோம். ஆனா அடுத்ததா நம்ம ராணுன்னு ஒரு அண்ணன் எந்திரிச்சாரு. அவர் இப்ப எந்திக்கும் போது எனக்கே தெரியுது, ஓ இப்படி ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நான் முத்துவை சொல்றேன் ஐயா, முத்து வந்து நான் வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருந்தாரு, உள்ள வந்து பார்த்தா நெகட்டிவ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எந்த டீமு? நீ பெண்கள் அணி தானே. பெண்கள் அணி வந்து ஒன்னு ஆண்கள் அணிக்கு சேர்க்கவே இல்லை. ஆண்கள் அணி வந்து உட்காரும் போதெல்லாம் ஒன்னு Arun அடிச்சு துரத்திட்டான், கரெக்ட் தானே? ஆண்கள் அணியில ஒரு மீட்டிங்ல கூட நீ வந்து உட்காரல. ஆண்கள் அணிக்குள்ள நீ எங்க வந்து உட்கார்ந்தாலுமே Arun வந்து கிளம்பு கிளம்பு, இது எங்களோட டீம், நீ கிளம்புன்னு சொல்லி அனுப்பி விட்டான். நீ எந்த இடத்துல இவங்க எல்லாம் பேசுறத பார்த்த, எந்த இடத்துல முத்துக்குமார் உனக்கு நெகட்டிவா தெரிஞ்சான் எனக்கு புரியலையா?
எனக்கு புரியல. ஆக்சுவலா இவனும் ஒரு தலையாட்டி பொம்மைன்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு ரெண்டு கருத்து வச்சா அந்த கருத்துக்கு பின்னாடி தலையாட்டிட்டு போறான். நல்லாவே தெரியுது ஓகேவா. இந்த இடத்துல முத்து வந்து நெகட்டிவா தெரிஞ்சா சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வந்துட்டு. எனக்கு வேற யாரு சொன்னாலும் ஓகே நான் ஓகே முத்து போட்டு அடிங்கடான்னு சொல்லி விட்டுருவேன். இவன் சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வருது ப்ரோ. ப்ரோ உங்களுக்கே தெரியும் ப்ரோ, இப்படி ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருக்கான்னு. இந்த மொத்த வாரத்துல ஒரு ரெண்டு நாள் எங்கேயா பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு இடத்துல அவன் தலை தெரிஞ்சிருக்கும், என்ன ஹைட்டா இருக்கான். ஸோ அந்த இடத்துல அவன் தலை மட்டும் தெரிஞ்சு, மற்றபடி ஒரு கண்டென்ட்டா பேசணும்னா இல்ல. இவனுக்கு பேச தெரியுதான்னா கேட்டா இல்ல. அவன் என்ன பண்றான் அந்த வீட்டுக்குள்ள? ஒன்னே ஒண்ணு பண்றான், பெண்கள் அணிக்குள்ள உட்கார்ந்து நானும் ஒரு ஆண் தானே, நான் ஒரு ஆண்கள் அணி அப்படின்னு அவனே சொல்லிக்கிட்டு அவனே பெண்கள் அணிக்குள்ள ஃபைட் பண்றான். ரெண்டாவது இந்த டைரக்ட் நாமினேஷன் எப்படியோ Arun மேல போடலாம், அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டுட்டு சுத்துறான். இப்படி ஒண்ணுமே தெரியாம சுத்துறான் அவன். சடனா பார்த்தா முத்துக்குமாரனை போட்டு அடிக்கிறான். அதான் ப்ரோ, அதாவது ஒருத்தன் கிச்சானாலே இழிச்ச வாய்ந்தான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமாரனை போட்டு இந்த வாரம் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். அடுத்தது நம்ம சிவா அவர்கள். சிவா அவர்கள் நல்ல ஒரு சிங்கி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுற நண்பர்களே. அண்ணன் பேசாம நீங்க உள்ள போகும்போது கோட் சூட்ல ரெண்டு சிங்கி போட்டு எடுத்துட்டு போயிருக்கலானே, ஏன்னா அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கவனிச்சேன் ஆக்சுவலா வீட்டுக்குள்ள வந்து ஒரு ரெண்டு நாட்கள் ஆள் கொஞ்சம் எல்லார்ட்டையுமே பேசி அந்த குரூப்குள்ள மிங்கிள் ஆனாரு. நான் அப்பவே சொன்னேன் இவர் ஒரு மாதிரி ஆண்கள் அணிக்குள்ள மிங்கிள் ஆயிட்டாரு, ஜெல் ஆயிட்டாரு. சோ எனக்கு தெரிஞ்சு நீ ஆண்கள் அணி என்ன ஜால்ரா அடிச்சா, சோ இதுக்கப்புறம் ஆண்கள் அணி என்ன சொன்னாலும் அதுக்கு ஜால்ரா அடிப்பார் நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி ஜால்ரா அடிக்கார், பக்காவா ஜால்ரா அடிக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வெளியே இருந்து பார்க்காம முத்து வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவா தெரிஞ்சான், பட் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா முத்து ரொம்ப நெகட்டிவா தர்றான். முக்கியமா முத்து வந்து இந்த வீட்டுல நிறைய பேரை இன்ஃபுளுன்ஸ் பண்றான். அது மட்டும் இல்லாம அவன் மட்டுமே அதிகமா பேசி அவனோட கருத்தை மட்டும் மேல மேல எடுத்து வச்சு எல்லாருமே குறைச்சி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே எனக்கு இதுல சிரிக்கவா இல்ல சிவாவை நினைச்சு அளவான்னு தெரியல. நீங்களே ஓப்பனா சொல்லுங்க ப்ரோ, சிவாவை எங்கேயாச்சும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணானா? இல்ல இந்த வாரம் முத்து வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஆண்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணானா? எப்பா இந்த வாரத்துக்கான மொத்த கண்டென்ட்டுமே இந்த முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் கண்டென்ட் தானப்பா. உண்மையை சொல்லுங்கப்பா, உங்க மனசை மனசை தொட்டு சொல்லுங்க. சி வாய் இன்னைக்கு போட்டு ரொம்ப குளருத. உங்க மனசை தொட்டு சொல்லுங்கப்பா, இந்த வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட் என்ன? முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் அந்த ஏவிபி மேட்ரு மட்டும் தானே போச்சு. ஆ அதுல நீங்க தானே அனுப்பி அனுப்பி வச்சீங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே முடிவு எடுத்தீங்க. பதினஞ்சு செகண்ட் ஓகே மச்சான், பத்து செகண்ட் ஓகே மச்சான், முப்பது செகண்ட் ஓகே மச்சான், இந்த கருத்தை இப்படி எடுத்து சொல்லு மச்சான், நம்ம எல்லாம் பேசினா ஒத்துக்க மாட்டாங்க மச்சான்னு சொல்லிட்டு நீங்க தானே அனுப்பி வச்சீங்க. நீங்களே அனுப்பி வச்சுட்டு அவன் உங்களை எப்படா மேனிபுலேட் பண்ணா, எப்படா இன்ஃபுளுன்ஸ் பண்ணா, எனக்கு புரியலையாடா. அதாவது எனக்கு புரியல ப்ரோ. ஆக்சுவலா சிவா ரொம்ப மோசமா இருக்காரு. அது எனக்கு இவரோட கேம்ல நான் ஒரு மூணாவது நாள் கண்டுபிடிச்சிட்டேன். என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள இவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அதாவது கிச்சன் இன்சார்ஜ் இல்ல தண்ணி இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணி இன்சார்ஜை வச்சு மஞ்சரி அவர்கள் தண்ணி எடுக்க உள்ள வரும்போது அவர் கொடுக்குற டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாட்டிப்பார், பெரிய பிரச்சனை மாட்டுவார்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா பயங்கரமா சிங்கி அடிக்கார். எடுத்துக்காட்டுக்கு இந்த தீபக் அவர்கள் மேட்ரு ஒன்று நடந்துச்சுல, தீபக் வந்து கதை சொல்லியிருப்பாரு. அந்த கடந்து வந்த பாதையில கதை சொல்லி சொல்ல ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் சொல்லி நிப்பாட்டி இருப்பாங்க. அந்த ஒரு டாபிக்கை பெருசா மாத்தணும்னு சொல்லிட்டு இவரே மாத்திருப்பாரு. ஓகேவா, அந்த டாபிக்கை பேசணும் நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா இவரே பேசுவாரு. பேசி முடிச்சு ஒவ்வொரு இடத்துலயே போயிட்டு இவரே பேசி பேசிட்டு நான் மட்டும் தான் அந்த டாபிக் தட்டி கேட்கிறேன், நான் மட்டும் இதை பேசிட்டு இருக்கேன், நான் மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அவரே அதுல ஒரு பெருமை தேடிட்டு இருப்பாரு. அப்பவே நான் நினைச்சேன் இவர் வந்து ஆக்சுவலா இது தீபக் கண்டி கேட்கல, தீபக் வச்சு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி நான் வந்து தட்டி கேட்கறேன் அப்படிங்கிற ஒரு சீனை கிரியேட் பண்றாருன்னு நினைச்சேன். அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ ஒருத்திக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஏன்பா இவர் கூட வந்த ராணவு, ரயானு, மஞ்சரி, வர்ஷ்ணி இவங்களையுமே கிண்டல் பண்றாரு.
இவங்களே இவங்களை எல்லாருமே பாய்ஸ் டீம் ஏதாவது கிண்டல் பண்ணா கூட உட்காந்து ஆமா அவன் என்ன பண்றா ராணுவம்லாம் வேஸ்ட்டுங்க அப்படி. அண்ணே நீயே ஒரு கண்டென்ட் கொடுக்கல, நீ என்ன பண்ற தெரியுமா, ரெண்டு கண்டென்ட் கொடுக்குற, இந்த வீட்டுல நல்லா பாட்டு படிச்சுட்டு இருக்கிற, அப்ப நல்லா நடிச்சு காட்டுற, இந்த ரெண்டு கண்டென்ட் தவிர்த்து உங்ககிட்ட இருந்து கண்டென்ட் வரல. ஆனா நீ உன் கூட வந்த சில பேரை கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுறது தெரியுமா, அது எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு முப்பது நாள் உட்காந்துருக்க இவனை தட்டி பேசுனா எனக்கு தெரியல. ஓகே இவன் வந்து சீனியர்ஸா இருக்கானோ கொஞ்சம் ரேக் பண்றானோ ஏதோ ஒரு பண்றானோ மட்டமா ஏதோ ஒன்று பண்ணிட்டு விட்டுருவான். ஆனா நீ இப்பதான் வந்திருக்க, நீ இப்பதான் அவனு கூட சேர்ந்து உள்ள வந்துட்டு நீ அவனை மட்டம் தட்டுறது தெரியுமா, அதே எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு. இதுல இவர் அடுத்தால பத்தி சொல்றாராம், நெகட்டிவா ஃபீல் ஆகுது, ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு, ரொம்ப மோசமா பேசுறாரு. நம்மளும் அதே வேலையை தான் பாக்குறோனே, நம்மளும் அதே வேலையை தான் பாக்குறோம். ஏன்னா ஆண்கள் அணி கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல மாட்டுவீங்க. ஒரே டைலாக் தான், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். ஸோ மொத்தத்தில் இப்படி தான் கொண்டு போறாங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமானா இல்ல, ஒரு விஷயத்தை மறைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம சொன்னோம்ல விஜய் விஷால் மேட்ரு, அது சம்திங் ஏதோ ஆடியன்ஸ் கேட்ட மாதிரி அந்த விஷயங்களை கொஞ்சம் கட் பண்ணி டப்புன்னு அவுட்டுற மாதிரியும் விஜேஸ் அந்த இடத்துல பேசாம போன மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக கேட்டுட்டு வரேன். அண்ட் இதுக்கப்புறம் எபிசோடுக்கான நிறைய அப்டேட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுக்கான நிறைய இதை மாத்திட்டாங்க போல, சேஞ்ச் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீக் இவ்வளோ கன்ஃபியூஷன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எவிக்ஷனில் இருக்க பத்து பேர் பதினோரு பேர் இருந்தாங்க ரஞ்சித் சேவா, பத்து பேரும் வந்துட்டாங்க. இவங்க எவிக்டட், இவங்க எவிக்டட், இவங்க எவிக்டட்னு சொல்லிட்டு எல்லார் வீடியோலையும் வந்துட்டாங்க. ஸோ அது சடனாக இந்த வாரம் நடந்திருக்க ஒரு சின்ன சேஞ்சஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி சீக்கிரமான அப்டேட்டுங்கிறது கிடைக்கிறது ஒரு கஷ்டம் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் எடுத்து கொடுக்கலாம். இப்போ வரத்துக்கு யார் எவிக்ட்டுன்னு யாருக்கும் தெரியாது. ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ வரது யார் எவிக்ட்டுன்னு யாருக்குமே கன்ஃபார்மாக தெரியாது. அதுதான் உண்மை. அது யாருனாலும் சரி, தயவுசெய்து யார் இதையும் நம்பாதீங்க. இன்னும் ஷூட் முடியல, ஷூட் முடிஞ்ச பிறகு போடலாம். எனக்கு இப்போ கிடைச்சிருக்க அப்டேட் படி ஒரு சைடு பவித்ரான்னு சொல்கிறாங்க, இன்னொரு சைடு சுனிதான்னு சொல்கிறாங்க, இன்னொரு சைடு அன்சி அன்சிதான்னு சொல்கிறாங்க. மூணு சைடு போயிட்டு இருக்கு. இந்த மூணு சைடு யாருன்னா இன்னும் கரெக்டாக தெரியல. ஓகேவா? ஸோ கன்ஃபார்ம் ஆன பிறகு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெரிய குழப்பத்துக்கான காரணம் உள்ள டீமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஷோ ஃபார்மெட் ஏதோ மாத்துறாங்க போல, அதனால தான். பட் என்ன ஃபார்மெட்டை பண்ணாக்க மாத்தினாலும் இந்த ஷோ எந்திரிச்சு நிற்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா அப்படிதான் இருக்கு. ஏன்னா வீக்கெண்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ அப்படிங்கிறது அவ்வளோ இதாக இருக்கும், ஃபயராக இருக்கும், மரண மாசா இருக்குன்னு சொல்லி நம்ம துடிப்பாக பார்த்துட்டு இருப்போம். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படியாங்க, இதுக்கு வீக் டேஸ் கூட பரவாயில்லையேங்க, ஐயோ என்னங்க இது அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அவ்வளோதான், ரொம்ப போர் அடிக்குது. நீங்கள் சொல்லுங்க, அந்த ஒயில் கார்டு ஆறு பேரில் யார் கொஞ்சம் பெஸ்ட்டாக உங்களுக்கு ஃபீல் ஆகுறா? ஆறு ஒயில் கார்டு உள்ள இருக்காங்கல்ல, அந்த ஆறு ஒயில் கார்டில் யார் உங்களுக்கு பெஸ்ட்டாக ஃபீல் ஆகுறா? அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இருபத்தோரு பேரில் யார் ஒஸ்டான கண்டஸ்டன்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் கிடையாது. அப்படி நீங்கள் முத்துக்குமரன் கிடையாது நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா மறக்காம லைக் போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த பார்க்கலாம்.